தல ரசிகர்கள் அனைவரும் மிகுந்த எச்சரிக்கையோடும் விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டிய, செயல்பட வேண்டிய தருணம் இது அப்படிங்கிறனால இந்த வீடியோ பதிவு அவசியம் தேவைப்படுகிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தல அஜித்குமார் அவருடைய ஒவ்வொரு படம் வெளியாகும் போதும் நிறைய ஊடகங்கள் தங்களுடைய வஞ்ச புகழ்ச்சியையும் பாராட்டுகளையும் தெரிவித்து கொண்டு தான் இருக்குது, அப்டேட்டுகளையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு அப்டேட்டுகளுக்கு பின்னாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வஞ்சம் ஒளிந்திருக்குது, ஒரு சூழ்ச்சி ஒளிந்திருக்குது. இந்த சூழ்ச்சியையும் வஞ்சத்தையும் துரோகம் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் ஆனால் துரோகத்தை பார்க்காதவர் தல அஜித் கிடையாது. ஸோ அஜித் அவர்கள் வந்து துரோகத்திலே வளர்ந்தவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு அது பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் ரசிகர்கள் இதுக்கு இரையாகிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தோட தான் இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறோம். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா, விவேகம் படம் வெளியாகும் போது எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணாங்க அப்படின்றது தெரியும். அதுக்கப்புறமா அப்படியே எந்தெந்த சேனல்லாம் ஆப்போசிட்டாக மாறிச்சு அப்படிங்கிறதும் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களை இயங்கி கொண்டிருக்கிற ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரியும் இது. ஸோ இந்த ரசிகர்கள் எல்லாருக்குமே இப்போ சொல்லிக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வாசம் திரைப்படம் சம்பந்தமாகவும் இது மாதிரி நிறைய வதந்திகள் பரப்பப்பட்டு வருகிறது. நிறைய தகவல்கள் பொய்யான தகவல்களாக வெளியாகி கொண்டிருக்குது. இந்த பொய்யான தகவல்கள் எல்லாத்தையுமே உண்மைன்னு நம்ப வைப்பாங்க. நம்ப வச்சு அதை ஏமாற வச்சு அந்த ஏமாற்றத்தின் மூலமாக படத்தின் உள்ள மீதான எதிர்பார்ப்பை பொய்யாக்குவாங்க. அல்லது படத்தை படம் வெளியே வந்ததுக்கப்புறமா இந்த இதெல்லாம் அதில் இல்லையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணுறதுக்காக எல்லா முயற்சியும் நடந்து கொண்டிருக்குது. ஸோ அதிலிருந்து தப்பிக்கணும், அதிலிருந்து நம்ம வந்து ஏமாறாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் செய ஒரு விழிப்புணர்வோடு செயல்படுவது மட்டுமே சரியான விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன். இது பொய்யான தகவல்னு சொல்ல முடியாது, ஆனால் உறுதி செய்யப்படாத ஒரு தகவல் தான். பொங்கல் வெளியீடு இதுதான் வந்து அப்டேட், சரிங்களா? சரி, பொங்கல் வெளியீடு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை எல்லாரும் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் வெளியீடு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் பொங்கல் வெளியீடு ரசிகர்கள் கொண்டாட தயாராக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ரசிகர்களை வந்து ஏற்றி விட்றாங்க இந்த மாதிரி. இப்போ இந்த பொங்கல் வந்து தலை பொங்கல், தலை தீபாவளியில், ஆனால் தலை பொங்கலாவது வரும், அதாவது தீபாவளி ஆல்ரெடி போயிடுச்சு. ஸோ இந்த பொங்கலை தலை பொங்கலாக கொண்டாடுவோம் அப்படின்ட்டு ரசிகர்கள் எல்லாம் மரண வெயிட்டிங்கில் இருக்காங்க. இந்த மாதிரிலாம் நிறைய தகவல் வந்து உலா வந்து ப பரப்பிட்டு தான் இருக்கிறாங்க. இதையெல்லாம் பரப்பி பரப்பி என்ன ஆகி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படக்குழு பொங்கல் வெளியீடுன்னு சொல்லி அறிவிச்சிட்டதை மாதிரி வந்து ஒரு தகவலை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிறது அது மாதிரி தான் சொல்கிறாங்க. பட சிறுத்தை சிவா சொல்லியிருக்கிறாரு, படக்குழு சொல்லியிருக்குன்றதான் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுத்தை சிவா அவர்கள் சொன்னார். என்ன சொன்னாருன்னா, திரைப்படத்தை தீபாவளிக்கு வராது, பொங்கலுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கோம் தான் சொன்னார். ஸோ நல்லா கவனிக்கிறோம், பொங்கலுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கும் பொங்கலுக்கு வருங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது இல்லையா? ஸோ இவங்க சொன்னதை அப்படியே திரித்து தான் வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அந்த நிறைய பேர் சொன்னதை கேட்டு உண்மையிலே தகவல்களை வெளியிடக்கூடிய சில பேரும் தப்பான தகவலை வெளியிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. ஸோ இதில் வந்து யார் வஞ்ச புகழ்ச்சி பாடுறது, யார் உள்ளுக்குள்ளே ஒரு சூழ்ச்சியை வச்சு தகவலை வெளியிடுறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஆரம்பத்திலே புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஏமாற்றங்களை தவிர்ப்பதோடு ஏமாற்ற நினைப்பவர்களையும் நாம் பொய்யாக்கலாம், அவங்களுடைய எண்ணங்களை பொய்யாக்கலாம். ஸோ அந்த பொய்யாக்குறது மூலமாக அவங்கள வந்து என்ன சொல்கிறதுன்னா மறுபடியும் மறுபடியும் அந்த தப்பை வந்து செய்ய விடாமல் வைக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இதனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணலாம். படம் பொங்கலுக்கு வெளியாகும் வெளியாகும்னு சொல்லி மனசில் ஆழமாக பதிய வச்சுட்டாங்க. இப்போவே பதிய வைக்கிறது மூலமாக இல்லை, பதிய வச்சுட்டாங்க. உங்கள் எல்லாருக்குமே இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்க தல ரசிகர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும் படம் வந்து பொங்கலுக்கு வெளியாகுங்கிறது தான் அஃபிஷியல் அப்டேட்டுங்கிற மாதிரி. ஆனால் அது அஃபிஷியல் அப்டேட் இல்லை அப்படிங்கிறது உண்மையான தகவல், சரிங்களா? இதுக்கு உதாரணமாக சொல்லணும்னா இப்போ வெளியிட்டு இருக்க அனைத்து ஊடகங்களுக்குமே நீங்கள் உள்ளுக்க பின்னால் போய் பார்த்தீங்கன்னா அவங்க முதல் முதலாக பொங்கல் வெளியீடு சம்மந்தமாக கொடுத்த அப்டேட்டில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, விஸ்வாசம் படத்தை பொங்கலுக்கு கொண்டு வரும் முயற்சியில் இருக்கிறோம் அப்படிங்கிறத சிறுத்தை சிவா சொல்லியிருக்காரு. ஸோ நிச்சயமாக பொங்கலுக்கு வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. மறுநாள்ல இருந்து அப்படியே வந்து மாற்றி சொல்லிட்டாங்க, பொங்கலுக்கு வெளியாகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, பொங்கலுக்கு வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. இப்போ பொங்கலுக்கு வெளியாகும்னு சொல்லி ஆனால் மனசில் ஆழமாக பதிவு வைக்கிற மூலமாக பொங்கலுக்கு படம் வெளியாகலைன்னு வைங்க. ஒருவேளை படம் பொங்கலுக்கு முன்னாடி வரலாம் அல்லது கொஞ்சம் பிந்தி வரலாம். அப்படி வந்துச்சு அப்படின்னா தீபாவளி ரேஸ்லேருந்து பின்வாங்குறதுக்காக ஒரு சில காரணங்கள் வந்து சொல்லப்படுது இல்லையா, முக்கியமாக பயந்து பின்வாங்கிடுச்சுன்றதை சொல்கிறாங்க இல்லையா. ஸோ அதே மாதிரி அந்த நேரத்தில் ஒரு படம் வெளியாகலாம், உடனே அந்த படத்துக்கு பார்த்து இந்த படம் பின்வாங்குது அப்படிங்கிற ஒரு தகவலை பரப்ப முடியும். அதில் மட்டுமே விஷயம் இல்லை, இன்னும் நிறைய விஷயமும் இருக்குது. உதாரணத்துக்கு மாதிரி தான் டூ பாயிண்ட் ஓ திரைப்படத்தை எடுத்துக்கலாம். ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த இப்போ வெளியேற இருக்கிற டூ பாயிண்ட் ஓ திரைப்படத்துக்கு ஒரு அஞ்சாறு முறை வந்து ரிலீஸ் தேதி அறிவிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ரிலீஸ் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த ரிலீஸ் தேதி அஃபிஷியலாக அவர் சங்கர் சாரே அறிவிச்சிருக்காரு. ஆனாலும் நம்புறதுக்கு இல்லை, அது படம் வரும்போது பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ரசிகர்களோட எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ ஒரு தேதி வந்து தள்ளி போகிறது அப்படிங்கிறது அந்த படத்துக்கான மிகப்பெரிய ஒரு மைனஸாக தான் பார்க்கப்படுது, மைனஸாக தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு மைனஸை கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் நிறைய பேர் ஈடுபட்டிருக்காங்க. இது மாதிரி நிறைய தகவல்களும் உலா வந்துட்டு தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா கதையை பார்த்து சொல்லலாம். ஸோ கதை இதுதான் அதுதான் சொல்லி நிறைய தகவல்கள் உலா வந்துட்டு இருக்கு. இதுவும் வந்து நிறைய ஃபேக்கான விஷயம் வருது. இந்த ஃபேக்கான விஷயத்தை பார்த்து உண்மையிலேயே தல அஜித்குமார் அவர்களுக்குன்னு சொல்லி நிறைய பேர் சேனல்லாம் நடத்துகிறாங்க. நான் வந்து இல்லைன்னு சொல்லலை. அந்த சேனல் நடத்துகிறவங்க கூட இந்த மாதிரியான அப்டேட்டை பார்த்து அவங்க அப்டேட் போடுறதுனால அஜித்குமார் அவர்களுக்காகவே அப்டேட் போடக்கூடியவர்களும் பொய்யான தகவலை சொல்ல வேண்டிய க ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது. ஸோ அவங்கள ஃபாலோ பண்ணக்கூடிய தல ரசிகர்கள் எல்லோருமே வந்து அதை உண்மைன்னு நம்புகிறாங்க. இதனால் நான் சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று தான், தல ரசிகர்கள் எல்லாருமே விழிப்புணர்வோடு இருப்பதன் மூலமாக மட்டும்தான் இந்த விஷயத்தை வந்து தவிர்க்க முடியும். ஒன்றுமே செய்ய வேண்டாம், ஒரு சின்ன ஐடியா மட்டும் தான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து தப்பான விஷயம் சொல்கிறாங்களா, இதுதான் கதைன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீழே போய் நீ போய் டிஸ்கஷனில் உட்காந்தியா அப்படிங்கிற ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க. பொங்கல் வெளியீடுன்னு கன்ஃபார்மாக சொல்கிறாங்களா, எந்த அஃபிஷியலாக எந்த பேஜில் அஃபிஷியலாக வச்சாங்க, ட்விட்டர் பேஜில் அறிவிச்சாங்களா இல்லை ப்ரெஸ் மீட் வச்சாங்களா அப்படின்னு கேளுங்க. அப்படி இல்லையா வேறு மாதிரி கேட்கலாம். பொங்கல் ஹலோ தம்பி, பொங்கல் வெளியீடுன்னு சொல்லலை, பொங்கல் வெளியீடுக்காக முயற்சியில் செய்து கொண்டிருக்கிறோம் தான் சிறுத்தை சொன்னார், சிறுத்தை சிவா சொன்னார் அப்படிங்கிற ஒரு இதை சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி கேள்விகள் கேட்பதன் மூலமாக ரசிகர்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி ஓட்ட முடியாது, அடுத்து திருந்தணும்னு சொல்லி கொஞ்சம் திருத்தி சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க திருந்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரியான தகவலை சரியான தகவலை வெளியிடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ சரியான தகவல்கள் வெளியிடுவது மட்டும்தான் ஒரு படத்துக்கு பலமே தவிர தவறான தகவல்களையும் இல்லை சும்மா ரசிகர்களுடைய ஒரு சந்தோஷத்துக்காகவோ இல்லை ரசிகர்களை வந்து ஏற்றி விடணுங்கிறதுக்காக வெளியிடப்படக்கூடிய தகவல் எல்லாமே அந்த படத்துக்கு பாதகமாக தான் அமையும். ஏன்னா ரசிகர்கள் மட்டும் அதை பார்க்குறது இல்லை, அனைத்து சினிமா ரசிகர்களும் அந்த தகவலை வந்து உற்று நோக்குவாங்க. பொதுவாக தலை படமாக இருந்தாலும், தளபதி படமாக இருந்தாலும், சூப்பர் ஸ்டார் படமாக இருந்தாலும் அனைத்து சினிமா ரசிகர்களுமே போய் பார்ப்பாங்க, எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த எதிர்பார்ப்பை வந்து கரெக்டான விஷயத்தில் நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆவல். அதுதான் நான் வைக்கக்கூடிய கோரிக்கை வந்து இதுதான். கோரிக்கை அப்படிங்கிறத விட எச்சரிக்கையும் எல்லாமே இதுதான். ரசிகர்களுக்கு அந்த எச்சரிக்கையோடு செயல்படுங்க, விழிப்புணர்வோடு செயல்படுங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். குறிப்பாக தல ரசிகர்கள் எல்லோருக்கும் இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து போட்டிருக்கேன். ஸோ இதை வீடியோ பார்க்குற தல ரசிகர்கள் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நண்பர்கள் அனைவரும் பார்க்க வைங்க. யூடியூப் சேனல்காரங்க வந்து பார்க்க முடியாது, பார்க்க வைக்க வேணாம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சில பேர் வம்புக்கு பண்ணுறவங்க. ஸோ அந்த சில பேரை யாராலும் திருத்த முடியாது, அவங்க பண்ணுறத பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ தல ரசிகர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் இதிலிருந்து விழிப்புணர்வோடு செயல்படுங்க. ஏமாறாமல் இருப்பதற்கு விழிப்புணர்வோடு செயல்படுவது மட்டுமே பொருத்தமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிட்டு விடைபெறுறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு தோழன் ஏ ஆர் எம் முத்து.